கிரெடிட் கார்டு மூலம் பொருட்கள் மற்றும் சேவைக்கு பணம் செலுத்தினால் இரண்டு முறை GST வரி செலுத்த வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் தகவல் பரவி வந்தது. இதன் பின்னணி என்ன என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் செல்போன் சேவை, இணைய வசதி, நீங்கள் வாங்கும் பொருட்கள் மற்றும் பெறும் சேவைகளுக்கு கிரெடிட் கார்டு மூலம் பணம் செலுத்துகிறீர்கள். நீங்கள் வாங்கிய பொருளுக்கும் பெற்ற சேவைக்கும் பணம் செலுத்தும் போது ஏற்கனவே கிரெடிட் கார்டு மூலம் GST வரி செலுத்திவிட்டீர்கள். உங்கள் கிரெடிட் கார்டு பில்லை சரியான நேரத்தில் செலுத்திவிட்டால் அதற்கு எந்த வரியும் இல்லை. அதே சமயம் முழு பில் தொகையையும் செலுத்தாமல் மினிமம் அமௌண்ட் டியூ செலுத்தினால் அதற்கும் அதன் பின்னும் GST செலுத்த வேண்டும். ஒருவேளை உங்கள் கிரெடிட் கார்டு பில்லை இஎம்ஐயாக மாற்றினால் அதற்கு GST வரி செலுத்த வேண்டும். பணம் கட்டாமல் விட்டுவிட்டு லேட் பேமெண்ட் செலுத்தினால் அதற்கு விதிக்கப்படும் அபராதம் உள்ளிட்டவற்றிற்கும் GST வரி செலுத்த வேண்டும். இது புதிதல்ல. இதற்கு முன் இவற்றின் மீது விதிக்கப்பட்ட சேவை வரி தற்போது GST வரியாகியுள்ளது. அதே சமயம் கிரெடிட் கார்டு பில்லை சரியாக செலுத்துபவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.